Paavalan view சேனலுக்கு வரவேற்கிறேன். மன்னார் மாவட்டத்தைச் சுற்றி பார்வையிட வேண்டிய 14 அற்புத காரணங்கள். 1. வரலாற்று சிறப்பு மிக்க துறைமுகம். மன்னார் பண்டைய காலத்தில் இந்தியா இலங்கை இடையே நடைபெற்ற வர்த்தகத்தின் முக்கிய கடற்படை மையமாக இருந்தது. மசாலா, முத்து, சங்கு போன்றவை இங்கிருந்து பரிமாறப்பட்டன. 2. மன்னார் கோட்டை. 1560 போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்டு பின்னர் டச்சு மற்றும் ஆங்கிலேய ஆட்சியாளர்களின் கையிலும் இருந்த இக்கோட்டை இன்றும் வலிமையாக நின்று வரலாற்றைச் சாட்சியமாக காட்டுகிறது. 3. ஆதம் பாலம் இராமசேது. மன்னார் தீவை இந்தியாவின் ராமேஸ்வரத்துடன் இணைக்கும் மணற்பரப்பு சங்கிலி. புராணக் கதைகளில் இராமாயணத்துடன் தொடர்புடைய இந்த இடம் சுற்றுலா பயணிகளுக்கு ஆன்மீக, இயற்கை இரண்டையும் தருகிறது. 4. மன்னார் பறவைகள் சரணாலயம். உலகப் புகழ்பெற்ற இடம்பெயரும் பறவைகளின் தங்குமிடம். சுமார் 15 0-க்கும் மேற்பட்ட வகை பறவைகள், விங்கோ, வாத்து, கருங்காக்கை, பறவை மீன்கள் குளிர்காலத்தில் ஆயிரக்கணக்காக காணப்படுகின்றன. 5. சங்கு மற்றும் முத்துச் சேகரிப்பு. மன்னார் கடல் கரையில் நூற்றாண்டுகளாக நடைபெறும் பாரம்பரிய சங்கு, முத்துச் சேகரிப்பு முறைகள் இன்றும் தொடர்கின்றன. உலகிலேயே அரிதாக காணப்படும் பிங்க் பியல்ஸ் இங்கேயே கிடைக்கின்றன. 6. திருக்கேதீசுவரர் ஆலயம். பண்டைய சைவ புண்ணிய தலங்களில் ஒன்றான இக்கோவில் பாளைய கம்பீர கட்டிடக் கலையால் அழகுற நிற்கிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் விழாக்களில் பங்கேற்கின்றனர். 7. அமைதியான கடற்கரை. கூட்ட நெரிசியற்ற நீண்ட வெண்மணல் கடற்கரைகள் நீராடவும் ஓய்வெடுக்கவும் சிறந்தவை. சூரிய அஸ்தமனக் காட்சி மனதை கொள்ளை கொள்கிறது. 8. மன்னார் தீவின் பசுமை. பசுமையான பனை மரங்கள், சிறிய கிராமங்கள், கடற்கரை மரங்கள் இவை அனைத்தும் இயற்கை நேசிகளுக்கு புது அனுபவத்தை தருகின்றன. குறிப்பாக பசுந்தீவுகளில் மான் கூட்டங்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிவதை பார்க்கலாம். 9. தனித்துவமான கலாசாரம். தமிழ், முஸ்லிம், சிங்கள சமூகங்கள் இணைந்து வாழும் மன்னார் பல்வேறு உணவு, உடை, வழக்குகளில் தனித்துவம் கொண்டது. இங்கே சுவைக்கப்படும் கடல் உணவுகள் உலகத் தரத்தில் இருக்கின்றன. 10. வண்ணமயமான திருவிழாக்கள். கோவில் திருவிழாக்கள், தேவாலய ஊர்வலங்கள், முஸ்லிம் திருவிழாக்கள் என ஆண்டு முழுவதும் உற்சாகமான விழாக்களை காணலாம். ஒற்றுமையும் ஆனந்தமும் நிரம்பிய அனுபவம் கிடைக்கும். 11. மீனவ கிராமங்கள். சிறிய மீனவ கிராமங்களில் உள்ளூர் மக்களின் வாழ்க்கையை நேரடியாக காணலாம்.
அவர்களின் விருந்தோம்பல், கையால் தயாரிக்கும் மீன் உணவுகள் பயணத்தை இனிமையாக்கும். 12. சுற்றுச்சூழல் அதிசயங்கள். உப்புக்குளங்கள், மாங்கிரோவ் காடுகள், கடல் புல்வெளிகள் போன்றவை உயிரின வளம் நிறைந்த இடங்கள். ஆமைகள் மற்றும் டால்பின்களையும் காண வாய்ப்பு உண்டு. 13. அரிய புனித குருசு தேவாலயம், Shrine of Our Lady of Madhu. இலங்கையின் மிகப் பழமையான கத்தோலிக்க ஆலயங்களில் ஒன்றான மடு திருத்தலம் மத ஒற்றுமையின் அடையாளமாக உலகம் முழுவதும் யாத்திரிகர்களை கவர்கிறது. 14. உள்ளூர் மக்களின் அன்பும் விருந்தோம்பலும். எளிமையான வாழ்க்கை வாழும் மன்னார் மக்கள் அன்பும் பாசமும் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் நேர்மையான விருந்தோம்பல் ஒவ்வொரு சுற்றுலா பயணிக்கும் மறக்க முடியாத அனுபவத்தை தருகிறது. மொத்தத்தில் மன்னார் மாவட்டம் வரலாறு, புராணம், இயற்கை, பசுமை, கடற்கரை, மத பன்மை இவை அனைத்தையும் ஒரே இடத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷம். நன்றி.